கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பம் அருகே மூன்று பேர் கொலை செய்யப்பட்டு எரித்த வழக்கில் அதே கிராமத்தை சேர்ந்த இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பத்தை அடுத்துள்ள காரமணிக்குப்பம் கிராமத்தை சேர்ந்தவர் சுதன்குமார். நாற்பது வயதான இவர் ஹைதராபாத்தில் உள்ள ஒரு ஐடி நிறுவனத்தில் பணியாற்றி வந்தார். இவரும் இவரது தாயார் கமலேஸ்வரி, பத்து வயது மகன் நிஷாந்தன் ஆகியோர் கடந்த பதினைந்தாம் தேதி வீட்டில் எரிந்த நிலையில் பிணமாக கிடந்தனர். இது தொடர்பாக விசாரணை நடத்திய போலீசார் அதே கிராமத்தை சேர்ந்த சங்கர் ஆனந்த், சாகுல் ஹமீத் ஆகிய இரண்டு பேரை கைது செய்திருக்கின்றனர். சங்கர் ஆனந்த் குடும்பத்திற்கும் இறந்து போன மதன்குமாருக்கும் முன்விரோதம் இருந்துள்ளது. அதன் அடிப்படையில் மூன்று பேரையும் கொலை செய்துவிட்டு சங்கர் ஆனந்த் தீ வைத்து எரித்ததாக போலீஸ் தரப்பில் சொல்லப்படுகிறது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.